Vericose vein. இந்த வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது வந்து காலில் நரம்பு சுருட்டு நோய். இது பார்த்திங்கன்னா நின்றுக்கிட்டே வேலை பார்க்குற நிறையா பேருக்கு வரும். டீ பட்டறையில் நின்று வேலை பார்க்குறவங்க, அப்புறம் டெய்லர் நின்றுக்கிட்டே கட்டிங் பண்ணுறவங்க, அதே மாதிரி கண்டக்டரு. இந்த கஷாயம் டெய்லி ரெண்டு நேரம் சாப்பிடணும். இந்த களிம்பு வந்து இரவு மட்டும் போடணும். பச்சை மருதாணி இலை, அந்த மருதாணி இலையோட சாப்பாட்டுக்கு போடுற உப்பு ரெண்டையும் நல்லா அரைச்சி. வணக்கம், யோகம் சேனலின் நேயர்களுக்கு சுருளித்தூர் வைத்தியர், பாரம்பரிய வைத்தியர் Aanand பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வெரிகோஸ் வெயின். இந்த வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது வந்து காலில் நரம்பு சுருட்டு நோய், தமிழில் அதுக்கு பேர் அதுதான். இது பார்த்திங்கன்னா நின்றுக்கிட்டே வேலை பார்க்குற நிறையா பேருக்கு வரும். டீ பட்டறையில் நின்று வேலை பார்க்குறவங்க, அப்புறம் டெய்லர் நின்றுக்கிட்டே கட்டிங் பண்ணுறவங்க, அதே மாதிரி கண்டக்டரு, இவங்களுக்கெல்லாம் இந்த வெரிகோஸ் வெயின் வரும். இது வந்துச்சு அப்படின்னா ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த நரம்பு அப்படியே சுருண்டு சுருண்டு இருக்கும். திடீர்னு ஒரு இடத்துல வெடித்து ரத்தம் கீழே சொறு சொறுன்னு போய்கிட்டே இருக்கும். அவங்களுக்கே தெரியாது, வலிக்கவும் செய்யாது. அந்த இடத்துல நரம்பு வெடிச்சிருக்குங்கிறத அந்த உணர்வே அவங்களுக்கு இருக்காது. இந்த சர்க்கரை நோய்க்காரங்களும் அவங்களும் வந்து ஒரே டைப்பு. அவங்க வந்து அந்த மாதிரி அந்த இதை வந்து பார்க்காம பக்கத்தில் இருக்கவங்க பார்த்து தான் சொல்லணும், ஐயா உங்கள் காலில் வந்து அந்த நரம்பு வெடித்து ரத்தம் போய்கிட்டு இருக்கு, அதை கொஞ்சம் சரி பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு துணியை வச்சு அப்புறம் இறுக்கி கட்டணும். இதுக்கு வந்து நிறையா பேர் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா சித்தால மருந்து பார்க்குறாங்க. இதுக்கு நம்ம ஒரு அழகான ஹோம் ரெமெடி சொல்லுவோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து கொடுத்து வச்சவங்க. ஏன்னா ரொம்ப சுலபமான ஹோம் ரெமெடி. மருதாணி இலை, பச்சை இலை, பச்சை மருதாணி இலையும் சாப்பாடுக்கு போடுற உப்பு, இது ரெண்டையும் நல்லா கைக்கு எப்படி மருதாணி வைப்பாங்களோ அதே மாதிரி அரைச்சி அந்த வெரிகோஸ் வெயின் இருக்கிற இடத்துல தடவி இரவு துணியை வச்சு கட்டிடணும். ஒரு பதினஞ்சு நாள் தொடர்ந்து கட்டினாங்கன்னா வெரிகோஸ் வெயின் கம்ப்ளீட்டாக சரியாயிரும். ஏன்னா இதுக்கு வந்து ஆயிரக்கணக்காக நிறைய பேர் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நகரத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மருதாணியெல்லாம் கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லையா, இதுக்கு வேறு ஏதாவது மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அற்புதமான கஷாயமும் வெளிப்பூச்சிக்கு ஒரு களிம்பும் இருக்குது. இந்த கஷாய பொடி பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு மில்லி தண்ணி, நானூறு மில்லி தண்ணியில் டீக்கு சர்க்கரை எடுக்கிற ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கஷாயமாக இரநூறு மில்லியாக வற்ற வச்சு நாலு டம்ளர்னால் ரெண்டு டம்ளர், நாலில் ரெண்டு அப்படி வற்ற வச்சு காலையில் ஒரு தடவை, இரவு ஒரு தடவை சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்டாங்க அப்படின்னா இந்த நரம்புகளில் உள்ள அடைப்புகள் தீரும். இதில் பிளட்டு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் போய் அடைச்சிருக்கும், அது தீரும். இது போக அந்த இடத்துக்கு வெளிப்பூச்சிக்கு வந்து களிம்பு ஒன்று போடுறோம். இது நரம்பு வெடிச்சிருந்தாலும் போடலாம், வெடிக்காமல் இருந்தாலும் போடலாம். இரவு போட்டு ஒரு துணியை வச்சு இறுக்கி கட்டிட்டு மறுநாள் காலையில் துணியை அவுத்துட்டு வெந்நி ஊற்றி அவங்க கழுவணும். இந்த கஷாயம் டெய்லி ரெண்டு நேரம் சாப்பிடணும். இந்த களிம்பு வந்து இரவு மட்டும் போடணும். இது போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான ரிசல்ட் இருக்கும். வெரிகோஸ் வெயின் வந்து ஒரு ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே நிரந்தரமான தீர்வாயிரும். அதுக்கப்புறம் திரும்பியும் அவங்களுக்கு வராது. அந்த நரம்பு அடைப்புகளில் இருக்கிற அடைப்புகளை பூராமே இந்த கஷாயம் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துரும். அதனால் திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. இந்த நான் இப்போ ஒரு சின்ன ஹோம் ரெமெடி சொன்னேன், திரும்ப அதை சொல்கிறேன். பச்சை மருதாணி இலை, அந்த மருதாணி இலையோட சாப்பாட்டுக்கு போடுற உப்பு ரெண்டையும் நல்லா அரைச்சி வெரிகோஸ் வெயின் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல இரவு தடவி துணி வச்சு இறுக்கி கட்டிடணும். ஒரு பேண்டேஜ் எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி நல்லா சுற்றி கட்டிடணும். மறுநாள் காலையில் அவுக்கணும். இது மாதிரி தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் செஞ்சாங்க அப்படின்னா அந்த நரம்புல உள்ள அடைப்புகள் எல்லாமே தீர்ந்து நரம்பு புடச்சிருக்கிறதெல்லாம் உள்ளே போயிடும். இது வந்து சுலபமான சித்தர்கள் சொன்ன ஒற்றை மூலிகை. இந்த ஒற்றை மூலிகை வந்து நிறைய பேர் ரகசியமாக தான் வச்சுருந்தாங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு என்ன ரகசியம், எல்லாரும் தெரிஞ்சு எல்லாரும் நல்லா இருக்கணும். இதைத்தான் நான் எப்பயுமே விரும்புவேன். எங்கள் குருநாதரும் அதைத்தான் விரும்புவார். அதனால் எல்லாரும் இதை உபயோகம் பண்ணி எல்லாருமே வெரிகோஸ் வெயின்லேருந்து காப்பாற்றப்படணுங்கிறது தான் எங்கள் வைத்தியநாதர் குருகுலத்தோட ஆசை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யோகம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மெடிசன் தேவை அப்படின்னா கீழே நம்பர் போகுது, அதில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. நன்றி. வைத்தியநாதர் திருவடி சரணம்.